இறைவன் அருளாலே அவன் தாள் வழங்கி பெறக்கூடியது தான் இந்த சிவ இது இதை வந்து ஒரு சிவாச்சாரியார் குருக்களிடம் இருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம் நேற்று தினம் நடந்து அந்த சமூகத்தில் நம்ம இ நம்ம வந்து அந்த சிவ தீட்சை தீட்சை மதுரை தீட்சையை ஏன்

நம்ம சிவதீட்சை வாங்கிட்டோம் நம்ம அழைக்கிறதுக்கு ஸ்ரீ கண்ட பரமேஸ்வரர் இவர் இவர் வந்து உருத்திர அதாவது கிடையாது நாம் செல்வது கைலாங்க அடுத்தது விசேஷ தீட்சை எடுத்துக்கிட்டோம்னா அனந்த தேவர் அப்படின்னு ஒருவர் நிர்வாண தீச்சை எடுத்துக்கிட்டோம்னா சதாசிவ மூர்த்தி நம்ம மேல் உலகம் நமக்கு இருக்காது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளோட பித்திர தோஷ கடன்களை பெண் குழந்தையா பிறவுக்கு தீட்சை கொடுக்கணும் இது நமக்கு பித்திர தோஷம் கழிக்க முடியாது அப்படின்னா பித்துரு கடன் பண்ண முடியாது அப்படின்னா கவலையே வேண்டாம் இந்த மாதிரி தீட்சை எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி கடமை செய்யணுங்கிற அவசியம் இல்லை அது மட்டும் இல்லங்க இது உண்டு நம்மளுடைய ஆன்மா வந்து இறைவனின் அருகில் போக முடியுது அதோட ஈசனுக்கு ஐந்து முகம் ஈசானம் தத் புருஷம் சத்யோஜாதம் வாமதேவம் தேவம் அகோரம் இதுல எனக்கு கிடைச்ச சுவாமி வந்து வாமதேவம் தேவம் சிவன் இவரதான் நான் பூஜிக்கணும் வந்து எனக்கு கிடைத்த சிவன் ராம தேவ மூல மந்திரத்தையும் சொல்லி அதை வந்து அன்றாடம் பூஜையில் நூற்றி எட்டு முறை அதை ஜபிக்கணும் தியானம் பண்ணணும் சைவ அனுஷ்டானங்களையும் முத்திரைகளையும் நமக்கு நமக்கு யார் அழிக்கிற சிவாச்சாரியார் நமக்கு சொல்லி கொடுப்பார் அதை நம்ம உள்வாங்கி தினசரி இந்த கடமைகளை நம்ம செய்யணும் அதாவது நம்ம தீட்சை வாங்கிட்டோம் நமக்கு என்ன அப்படின்னு நம்ம எழுந்து கண்டிப்பாக இதனுடைய பலன்கள் கிடையாது இதுக்கு ஒரு கதை புராணங்கள்னு சொல்லப்படுது கிருஷ்ண பகவானும் உபமணிய மகரிஷியும் பக்கத்து பக்கத்துல வந்து பூஜை பண்ணிட்டு இவங்க சிஷ்யர்கள் அங்க வந்து நந்தவனத்துல போய் மலர்களை கொண்டு வந்து பூஜிப்பாங்க ஒரு நாள் கிருஷ்ண பகவான் சிஷ்யர்கள் வந்து மலர்களை கொண்டு போய் அவங்க பூஜித்ததுனால உபமணிய மகரிஷிக்கு பூக்கள் கிடைக்கல அப்ப அவர் சொல்றாரு அவர் பூஜித்த மலர்களையும் எடுத்துட்டு வாங்கன கிருஷ்ண பகவான் பூஜித்த மலர்களையும் எடுத்து வந்து இவங்களுக்கு அர்ச்சனை பண்றாங்க அப்ப கிருஷ்ண பகவான் வந்து கேட்கிறாரு நான் அர்ச்சித்த மலர்களை பூஜித்த மலர்களை நீங்கள் சொல்கிறீங்க என்னோட பலன் கிடைக்காதேன்னு அப்போ அவர் உபமன்ய மகரிஷி சொல்கிறாரு பகவானே கிருஷ்ணா நீ வந்து தீட்சை வாங்கலை மந்திர தீட்சை வாங்கலை மந்திர தீட்சை வாங்காமல் நீ செய்யக்கூடியது பூஜைகள் வந்து இறைவனிடம் போய் சேராது மேலோட்டமாக நிற்கும் அப்படின்னு விவரமாக குறிப்பிட்டார் அதை கேட்டனும் கிருஷ்ண பகவான் அவரிடமே தீச்சைய வாங்கிக்கிறார் இந்த மாதிரி நிறைய நிறைய நம்ம வந்து மந்திர தீட்சையை பற்றி சொல்லலாம் நம்மளுடைய அதாவது இந்த மந்திர திசையானது ஒரு தகுதியான குருவிடம் இருந்து இந்த மந்திரம் பெற்று ஜபித்து ஆன்மீக வாழ்வில் அடியெடுத்து வைக்கக்கூடியது தான் இந்த மந்திர கட்சி இதை வாங்குறவங்க அதற்கு சொல்லப்பட்ட சைவ அனுஷ்டானங்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் நெற்றியில் திருநீர் பூஜை செய்யும்போது மூன்று பட்டை திருநீர் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும் விபதி இல்லாமல் நெற்றி இருக்கக்கூடாது அது மட்டும் இல்லை நம்ம கொடுக்கப்பட்ட ஜபமாலையை ருத்ராட்சத்தை போட்டுட்டு தான் நம்ம இந்த சிவ பூஜையை செய்யணும் இதில் மேலும் சில விதிமுறைகள்லாம் இருக்குங்க ரொம்ப கடுமையாலாம் இருக்காது நம்ம எப்பவுமே செய்யக்கூடிய பூஜை தான் இருக்கும் நம்ம வந்து மந்திரங்களை சொல்ல வேண்டும் நமக்கு கூறப்பட்ட மந்திரங்களை எப்போதும் நினைவில் வைத்து கொண்டு அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் இப்படி நம்ம சொல்ல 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 நம்மளுடைய கர்மாக்கள் குறைகின்றது மேலும் மேலும் நாம் இறைவனிடம் நெருங்கி போகக்கூடிய சூழல் உருவாகிறது கழுத்தில் நாம் ருத்ராட்சம் இருக்கும்போது அது முருளை உருளை நாம் தூங்கும் நேரத்தில் கூட அந்த ருத்ராட்சமே நம்மளுடைய மூல மந்திரத்தை ஜபிக்கக்கூடியது அந்த அளவு சக்தி வாய்ந்த சிவ தீட்சையை எங்களுக்கு அருளியுள்ளார் சிவ கண்டிப்பாக இது நம்ம சைவ அனுஷ்டானங்கள் இந்த விதி ஒரு தீட்சை எடுக்கணும்னா முதல்ல நம்ம திருமணம் பண்ணிக்கணும் அதன்படி நம்ம நடக்கிறோமா நடக்க முடியுமா அவசரப்பட்டு தீட்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறது பயனிலிருந்து அது நமக்கு சில தோஷங்களை உண்டாக்கும் அதனால் தீட்சு எடுத்தால் நம்ம அந்த விதிமுறைப்படி கண்டிப்பாக நடக்கணும் அதாவது நம்ம அசைவ உணவுகளை தவிர்க்கணும் அசைவ உணவுகளை தவிர்த்து அவர்கள் சொல்லியபடி சைவ அனுஷ்டானங்களை கடைபிடித்தால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் இறைவழி நோக்கி செல்லலாம் இதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் அற்புதங்க அற்புதமாக இருக்கும் நாம் நினைத்த காரியம் கைகூடும் நாம் நினைத்தாலே சிவன் வந்து நாம் பூஜிக்க பூஜிக்க ஜெபிக்க ஜெபிக்க சிவன் வந்து நிற்பார் முன்பே வருவதையும் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதையும் நமக்கு உணர்த்துவார் அவரே குருவாக இருந்து நான் மேற்கொண்டு என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும் உங்களால் மந்திர தீட்ச எடுங்க அதற்குரிய சைவ அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்க முடியும் என்றால் கண்டிப்பாக இதுல வந்து எங்களுக்கு வந்து ஐந்து முகம் ஈசானம் பார்த்தீங்கன்னா நோக்கு இருக்கும் தத்புருஷம் கிழக்கு அதாவது நிலம் ஈசானம் ஆகாயம் சத்யோ ஜாதம் மேற்கு வாமதேவம் வடக்கு காற்றி அகோரம் தெற்கு நீர் இப்படியாகத்தான் பார்த்தீங்கன்னா அவர் அது ஆச்சாரியாருக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியார் பக்கத்தில் இருக்கிறது பூரண கும்பத்தில் சுவாமியை ஆலாகனம் பண்ணி செய்யக்கூடிய பூஜை